அவர்கள் வந்து ஆம், சே- சே- சேலம் மாவட்டத்தில் கண்காணிப்பாளர், அதாவது எஸ்பிஆர் இருக்காரு. அவர் இருக்கிறப்ப நிறைய, அதாவது இப்போ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போனவங்களை வந்து பார்த்தா அவங்களுக்குன்னு ஒரு தனி இது இருக்கும், குறிப்பிட்ட இடத்துக்கு கீழே இறங்கி வர மாட்டாங்க. அப்படிலாம் அவர் கிடையாது. மிகவும் எளிமையானவர். எந்த ஒரு அஹ், அஹ், சூழலிலும் அ- நம்ம வந்து ஒரு சட்ட ஆலோசகமாகட்டும், மற்ற எந்த ஒரு அஹ், சமுதாய இதை பற்றி கேட்டோம் அப்படின்னா கல்வி கல்வித்துறையில் பல இடத்துல அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. மாணவர்களை வந்து கீழ் மட்டத்திலேயே வந்து ஒழுக்கத்தையும் அவங்கள வந்து எல்லா விதமான அஹ், பழக்க வழக்கத்தை நல்லா கொண்டு வந்தால் மேலே நல்லா வர முடியும் அப்படின்றத நிறைய இடத்துல அவர் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ஆஹ் அதே மாதிரி அவருமே வந்து இன்னைக்கு, ஏன்னா நியூ இயர் அப்படின்னாவே அவங்களுக்கு எல்லாமே நிறைய அஹ், அஹ், வந்து பார்க்குறவங்க, நிறைய அவங்கள வாழ்த்துறவங்க, நிறைய இடத்துக்கு அவங்க கலந்துக்கணும். இருந்தாலும் தமிழ் நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சி அப்படின்னாவே நான் லாஸ்ட் டைம் பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, நீங்க எப்போனாலும் கூப்பிட்டா வந்துடும் அப்படின்ட்டாரு. அது மாதிரி இன்னைக்கு முதல் ஆளா நான் வரதுக்கு முன்னாடி பத்தரை மணி, ஏன்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உயர்த்து, அஹ், ஏன்னா ஒரு தலைவன் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் சரியா இருந்தா கீழே இருக்கவங்க எல்லாமே சரியா இயங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு எஸ்பியா இருக்காருன்னா அத்தனை போலீஸும் அத்தனை கீழே இருக்கவங்க எல்லாமே சரியா இயங்கணும் அப்படின்னா இன்னைக்குமே அவருக்கு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு நம்ம பதினோரு மணிக்கு நிகழ்ச்சின்னா பத்தரை மணிக்கு வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்காரு. உண்மையிலேயே அகில இந்திய தமிழ்ச் சங்கமும் எனது சார்பாகவும் உங்கள் அனைவரும் சார்பாகவும் ஐயாவுக்கு வந்து வாழ்த்துக்களையும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறந்த ஆண்டா அவருடைய எல்லா முயற்சிகளும் எல்லா அஹ், குடும்ப வளர்ச்சி, உடல் உடல் எல்லாமே சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வந்து சிறப்புரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன். அதற்கு முன்பு அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாக, யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாக அவரை பொன்னாடை போர்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு மிக சிறப்பான ஆண்டு அமைய அஹ், நமது செயற்பொறியாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். பன்னெண்டு மணி கேக் வெட்டு. கேக் வெட்டி வந்துடும்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.